காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
மாப்பிள்ள, இன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு போர் வண்டி வருது சொல்லியிருக்கேன்.
ம் ரைட்.
ஒரு 6:30 மணி போல பாப்பா மைனியையும் அந்த அண்ணாச்சியையும் அங்கே வர சொல்லிருங்க. ஒரு சின்ன பூஜையை போட்டுட்டு போரை போட்டுருவோம், சரிங்களா?
ஆட்டு மச்சான்.
போர் போட்டாச்சுன்னா அடுத்து மட மடன்னு வேலையை ஆரம்பிச்சிடலாம் மாப்பிள்ள. மாப்பிள்ள, வீடு கல் வரிசை வச்சு கட்டுறதா இல்லை எப்படி கம்பி கட்டா?
கல் வரிசையை வச்சு கட்டிடலாம் மச்சான்.
அதே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். எனக்கும் அப்படிதான் ஐடியா இருந்தது. சரி, இருந்தாலும் நீங்க என்ன சொல்றீங்களோ, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோமே நினைச்சேன். நீங்களும் அதே சொல்லிட்டீங்க. எத்தனை வருஷம் வைப்போம்?
7 வருஷம் வச்சு கட்டிடலாம் மச்சான்.
அது கரெக்டா இருக்கும். அதுக்கு மேலேனா ரொம்ப உயரமா இருக்கும், அதுக்கு கம்மியான ரொம்ப தனிவா இருக்கும். அப்புறம் மழைகள்லாம் வந்தா திடீர்னு வெள்ளங்கள்லாம் வந்துருச்சுன்னா இது கொஞ்சம் வசதியா இருக்கும்.
ம்
அப்புறம் மாப்பிள்ள, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லபடியா போய்கிட்டு இருக்கு.
தங்கச்சி எங்க ஸ்கூலுக்கு போயிருக்கா?
இல்ல மச்சான், தோ உள்ளதான் இருக்காங்க, வருவாங்க. உங்க சத்தம் கேட்டுட்டா ஓடி வந்துட மாட்டாங்க. அவங்க கொழுந்தேன் கல்யாணத்துக்கு 2 வாரமாவது குறைஞ்சது லீவ் போடணும்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் லீவ் போட்டுட்டாங்க.
அண்ணே.
வந்துட்டியா? வா வா. இப்போதான் உன்னை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தேன் மாப்பிள்ளை கிட்ட, கரெக்டா வந்துட்டேன்.
டீ போட்டுக்கிட்டு இருந்தேனே, பால் கொதிக்கிறாப்புல இருந்தது, அதனாலதான் எட்டி பார்க்கல. உங்க சத்தம் கேட்டதும் உங்களுக்கும் சேர்த்து.
தண்ணியை கொஞ்சம் அதிகமாக ஊத்திட்டேன்.
இல்ல, பால் இருந்தது, உங்களுக்கும் சேர்த்து கொஞ்சம் பாலை ஊத்தி போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
கொண்டா கொண்டா, டீனா அது எப்படி இருந்தாலும் சரி குடிச்சிருவோம். மர தண்ணியா இருந்தாலும் சரி, திக்கா இருந்தாலும் சரி, குடு குடு. நல்லா கம கமன்னு மணக்குதே. இஞ்சி டீயா?
இல்லனே, சாதா டீ தான்.
ஏன் மலரு, இஞ்சி டீயே போட வேண்டியதானே? மாப்பிள்ளை அதை தானே குடிப்பாரு. எனக்கு மட்டும் தனியா போட்டியாக்கும். சேர்த்து ஒட்டுக்கா ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி போடுறதை விட்டு போட்டு. ஏன் மாப்பிள்ள?
ஆ மச்சான்.
எப்படி மாப்பிள்ள இஞ்சி டீ எவ்வளவு காரமா குடிக்கிறீங்க? என்ன மாப்பிள்ள?
அதை அப்படியே குடிச்சு குடிச்சு பழகிருச்சு மச்சான்.
நம்மளும் அதே மாதிரி நல்லா கார சாரமா இஞ்சி டீ குடிச்சு பழகணும். அப்பதே மாப்பிள்ளை மாதிரி நல்லா எந்நேரமும் சிரிச்ச முகத்தோட துரு துருன்னு இருக்க முடியும் போல.
என்னே.
என்ன கணேசா?
நாடா உக்காந்துருச்சுனே.
சரி, அதான் உனக்கு எடுக்க தெரியுமே.
இலையெல்லாம் அந்து போச்சுனே, சேலை வேற கொஞ்சோன்னு கிழிஞ்சு போச்சு.
சரி, அது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்த சேலையில இருந்து ஓட்டு.
இல்லைண்ணே, சேலை முடிய போகிற நேரத்தில் கிழிஞ்சு போச்சு, வீணா போயிடாதா?
கட் பண்ணி எடு, அப்புறம் என்ன பண்றது? கட் பண்ணி எடு, சுடிதார் ஏதாவது தச்சுக்கலாம் குட்டிமாவுக்கு, போ.
ஆ சரிண்ணே.
அண்ணே வாங்க.
வாங்க மச்சான்.
வாங்க அண்ணாச்சி, 100 ஆயுசு உங்களுக்கு.
100? நல்லது நல்லது.
ஆமா வாங்க உட்காருங்க. இப்பதான் உங்களை கேட்டுக்கிட்டு இருந்தேன். டீ சாப்பிட்றீங்களா?
வாங்க மச்சான் உட்காருங்க. இருக்கட்டும் மாப்ள, வேலை நிறைய கிடக்கல. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சமையல் கான்ட்ராக்டுக்கு ஆள் புக் பண்ணிட்டேன். எத்தனை நேரத்துக்கு சமையல், என்னென்ன ஐட்டங்கிறத மட்டும் நீங்க லிஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா கொண்டு போய் கொடுத்துருவேன். அது அம்மா கிட்டையும் தம்பிக்கிட்டையும் கேட்டுட்டு சொல்றேன் மச்சான். சரி, அப்போ நான் இப்போ பேங்க்கு கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க அக்கா வந்துருவா, அவகிட்ட சொல்லிடுறீங்களா? அவ தான் பேசிக்கிட்டு இருந்தா. ம் சரிங்க மச்சான், டீ குடிச்சிட்டு போங்க. இப்பதான் உங்க அக்கா போட்டு கொடுத்தா, குடிச்சிட்டு தான் வர்றேன். போயிட்டு வரேன் அண்ணாச்சி, போயிட்டு வரேன். மலரு வர்றேம்மா.
வந்த உடனே கிளம்புறீங்களே.
வேலை ரொம்ப அதிகமா இருக்கு அண்ணாச்சி.
சரி சரி பாருங்க, வேலை தானே முக்கியம்.
மலரு வர்றேம்மா.
ஆ வாங்கண்ணே.
மாப்பிள்ள பாப்போம். ம் சரிங்க மச்சான்.
சரி மாப்பிள்ள, அப்ப நானும் கிளம்புறேன்.
கிளம்புறீங்களா மச்சான்? பாத்தீங்களா, இப்ப மச்சான் வந்தாரு, அவர்கிட்ட இந்த போர் போடுற விஷயத்த சொல்ல மறந்துட்டோம்.
ஆமா இப்ப என்ன? சரி இந்த வாசல்ல தானே வண்டி எடுத்துக்கிட்டு பாரு, நான் போய் சொல்லிடுறேன். சரி போயிட்டு வரேன் மாப்பிள்ள. மலர் வாரேன்டா.
ஆ போயிட்டு வாங்கண்ணே.
வாரேன் மாப்பிள்ள, ஓடி போய் உங்க மச்சானை பிடிக்கிறேன்.
என்னங்க?
என்னடா?
பட்டு எடுக்க போகணும்லங்க.
ஆமா போகணும்.
அதான் எப்ப போகணும்?
அத மாப்பிள்ளை கிட்ட கேட்கணும்.
மாப்பிள்ளை தான் உங்ககிட்ட கேட்க சொன்னாரு.
ஏன் அவர் வந்து கேட்க மாட்டாராமா?
டீ குடுக்கறதுக்காக அவர் ரூமுக்கு போனேங்க. அப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்க சொன்னாரு உங்ககிட்ட.
அப்படியா? சரி, இப்ப அக்கா வருவாள்ல, அவகிட்டையும் கேட்டுட்டு அம்மா கிட்டையும் கேட்டுட்டு எப்ப போறதுன்னு முடிவு பண்ணுவோம்.
ம் ஏங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு போகணும்லங்க?
ஆமாடா, கூட்டிட்டு போகணும்.
நான் போய் சொல்லிட்டு வரவா?
ஒரு ஃபோன் போட்டு நீங்க சொல்லுங்க, அம்மாவா அனுப்புங்க, அம்மா போய் கூட்டிட்டு வரட்டும். ம்
ம் சரி.
அப்புறம் தங்க பிள்ளைக்கு 2 வாரம் லீவா?
ஆமாங்க.
ஒரே ஜாலி தான்.
ஆமா ஒரே ஜாலி தான். கல்யாண வேலை பாக்குறதுனாலே ஒரே சந்தோஷம் தானேங்க. நீங்க எப்ப தறியை நிப்பாட்ட போறீங்க?
நான் கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஓட்டிக்கிட்டு தான் இருப்பேன்.
அப்ப எல்லா தறியும் ஓடுமா?
அப்புறம் ஓட்டணும்ல.
ம் ஓட்டணும் ஓட்டணும். சொந்தக்காரங்கெல்லாம் வந்தோடனே நிப்பாட்டுங்க.
ம் சரிங்கடா பிள்ளை.
சரி நான் உள்ள போய் வேலையை பாக்குறேன். நானும் அத்தையும் உட்காந்து சொந்தக்காரங்களோட பேரெல்லாம் லிஸ்ட் எழுதிக்கிட்டு இருந்தோம். பத்திரிக்கை அனுப்பணும்ல அதுக்கு.
அப்ப என் தங்க பிள்ளை ரொம்ப பிஸி.
ஆமா பிஸியோ பிஸி.
கொழுந்தனுக்கு கல்யாண சந்தோஷத்துல இந்த அத்தானை மறந்துடாதீங்கம்மா.
அதெல்லாம் மறக்க மாட்டேன். கல்யாணத்துக்கு முதல் பத்திரிக்கை அந்த கருப்பசாமிக்கு வச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது பத்திரிக்கை இந்த கருப்பசாமிக்கு தான். என் குழந்தனுக்கு கல்யாணம் வந்துருங்க.
ஆஹா, அப்படியா?
ஆமாங்க, வந்துருங்க.
வந்துருவோம். கல்யாணம் எங்க நடக்குது?
இந்த இங்கேதான், ஒரு 2 தெரு தள்ளி எங்க குலசாமி கோயில் இருக்குல்ல, அந்த கோவிலுக்கு சொந்தமான கல்யாண மண்டபத்துல. எங்களுக்கு கல்யாணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா? நீங்க வந்தீங்களா? அதே கல்யாண மண்டபம் தான்.
அட, அதுவும் அப்படியா? உங்களுக்கும் அங்கதான் கல்யாணம் நடந்ததா? பரவாயில்லையே. ஆமா, உங்க கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை யாரு?
அட, அவரு தெரியாதா உங்களுக்கு?
தெரியாதே.
அவரு வேற யாரும் இல்ல, இப்ப என் குழந்தனுக்கு கல்யாணம் நடக்க போகுதுல்ல, அவரோட அண்ணன் தான்.
அட, அதுவும் அப்படியா?
ஆமா.
ம், உங்க கல்யாணம் காதல் கல்யாணமா இல்ல அரேஞ்ச்டு மேரேஜா?
அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா? என் வீட்டுக்காரரு எனக்கு ஏமாத்தி தாலி கட்டிட்டாரு.
பாரா, என்னன்னு சொல்லி?
அது
எது?
அது வந்து
வந்தாச்சு, அப்புறம்?
ஒண்ணுமில்ல.
அது என்னடி, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எப்ப பார்த்தாலும் ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன்னுகிட்டே இருக்க. என்ன ஏமாத்துனாங்க?
அதுதான் எனக்கும் தெரியல. ஏமாந்ததே தெரியாம ஏமாந்து நிக்கிறேன்.
அது எப்படி?
அது அப்படித்தான். இப்ப நானு நானாவே இல்ல. நல்லா யோசிச்சு சமத்து பிள்ளையா இருந்த பொண்ணை காணோம். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் மலர்விழி எப்படி இருப்பா தெரியுமா? ரொம்ப புத்திசாலி பொண்ணு அவ. கல்யாணத்துக்கு அப்புறம் டோட்டலா மழுங்கை ஆயிட்டா.
ஆஹா, அது ஏனா?
அதுவும் ஏன்னு தெரியலையே.
அப்போ எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
அப்சல்யூட்லி. உங்களை தவிர வேற யாரு?
ஓ, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க கொழுந்தனோட அண்ணன்னு சொன்னீங்க, அவன் அவன்?
அது இந்த நிக்கிறான்ல இவன் தான் சரியான திருட்டு பையன்.
ஆமாடி, இப்படியே பேசிக்கிட்டு இரு, என் பிள்ளை அதை கேட்டு அப்பன் திருடன் போலன்னு நினைச்சிட போறான்.
புதுசா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதுதானே உண்மை. உங்க பிள்ளையும் உங்களை மாதிரி தானே இருக்கும். இவன் பெரியவனாகி வளர்ந்து யாரை கவுக்க போறானோ?
ஏண்டி, எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா? ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் கவுக்கிறது தான் எனக்கும் என் பிள்ளைக்கும் வேலையா?
வெளியே வந்ததுக்கு அப்புறம் இருக்கு உங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து.
அடியாத்தி எம்மா, எனக்கு பயமா இருக்கே.
அந்த பயத்தோட இருக்கணும். உங்க பிள்ளை வெளியில வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு. அப்ப தெரியும் இந்த மலர் வெளி யாருன்னு.
இப்பவே நல்லா தெரியுது.
தெரியுதா?
ம், தெரியுது. சரி ஏண்டி பிள்ளை, இந்த மாங்காயெல்லாம் சாப்பிடணும் போல உங்களுக்கு எப்ப தோணும்?
அதுவா,
டேய் மலரே.
அத்தை கூப்பிடுறாங்க, போயிட்டு வரட்டுமா?
ம், போயிட்டு வாங்க.
மாங்காய் இப்ப சாப்பிடணும்னு தோணல, தோணும் போது சொல்றேன்.
ம் சரி. இந்த வாந்தி ஃபீலிங் அதெல்லாம் ஒண்ணுமே வரல உங்களுக்கு?
வாந்தி எப்ப வரும் தெரியுமா?
தெரியாதுலடி, நான் இதுக்கு முன்னாடி பிள்ளை பெத்ததில்ல.
அப்ப நான் மட்டும் இதுக்கு முன்னாடி என்ன 10 பிள்ளைய பத்திருக்கேன்?
சரி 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 சரி, எப்ப அந்த மாதிரி வாந்தி ஃபீலிங்லாம் வரும்?
எனக்கும் தெரியாதுங்க. அத்தை தான் சொன்னாங்க, சோறு பொங்கி வருதுல்ல அந்த வாசத்துக்கு வாந்தி வருமா, அதனால அந்த நேரத்துல என்னை பக்கத்துல நிக்க விடாம போக சொல்லிடுறாங்க. அப்புறம் சாம்பார் வைக்கிறோம்ல, அப்போ அந்த பருப்பு வேக போடுறோம்ல குக்கர்ல, அந்த விசில் வரும்போது ஒரு வாசம் வரும்லங்க, அந்த வாசத்துக்கும் வாந்தி வருமா. அதனால அப்பெல்லாம் என்னை அடுப்படி பக்கமே வர விட மாட்டேங்கிறாங்க.
பாருடா, அப்ப சாப்பிடும்போது?
அதையும் கேளுங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்தே அத்தை எனக்கு பெரும்பாலும் புளிக்குழம்பு வெள்ளைப்பூண்டு குழம்பா தான் வச்சு கொடுக்குறாங்க. என்ன எங்க சமைக்க விடுறீங்க நீங்க ரெண்டு பேரும்? சாம்பார் ஊத்தியே இப்பெல்லாம் நான் சாப்பிட்றது இல்ல. ஒன்று புளிக்குழம்பு, இல்லாட்டி மோர், இல்லைன்னா ரசம். அதனாலதான் வாந்தியே வரமாட்டேங்குது.
ஆ
அப்புறமா குழந்தை நல்லா வளர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் குழந்தையோட உடம்புல எல்லாம் முடி வளரும்ல, அந்த முடி அதிகமா இருந்துச்சுன்னா அப்ப ரொம்ப கொமட்டிக்கிட்டே வருமா.
ஆ, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னாங்க? உங்க அத்தையா?
ஆமா.
டேய் தாயி,
மறுபடியும் கூப்பிடுறாங்கடா, போயிட்டு வாங்க.
ம், போயிட்டு வரேன்.
ஹே மேன், கொஞ்சம் ரைட்.
சார் இப்போ
கொஞ்சம் டவுன் பண்ணு.
ஓகேவா sir?
Yeah okay, fix it.
அடிச்சேன் காதல் பரிசு, புடிச்ச ஆளும் பெருசு, என்னன்னு நினைச்சேன். ஐ முத்து, முத்து எப்ப வந்தீங்க? வாச பக்கமா வராம கொல்ல பக்கமா வந்திருக்கீங்க, வீட்டுக்குள்ள வாங்க.
Yeah just minute.
Sir முடிஞ்சு.
Okay, you may go.
Thank you sir.
Muthu உள்ள வாங்க. இப்பவாச்சும் வருவீங்களா? அன்னைக்கு கூப்பிட்டதுக்கு பரிசம் போட்டதுக்கு அப்புறம் தான் வருவேன்னு சொன்னீங்க, இப்ப வரலாமா?
Yeah sure, வருவனே.
ஐ அப்ப வாங்க.
சரி, வந்தா என்ன தருவ?
என்ன வேணும்? டீ குடிக்கிறீங்களா? இல்லைன்னா பரிசு தட்டுல வச்சு கொண்டு வந்த பழம் எல்லாம் நிறைய இருக்கு, ஜூஸ் போட்டு கொடுக்கட்டுமா? இல்லைன்னா சாப்பிடுறீங்களா? மாவு இருக்கு, தோசை சுட்டு தரேன். முதல்ல உள்ள வாங்க.
ம் வா.
வாங்க முத்து, உள்ள வாங்க. இருங்க, நான் உங்களுக்கு உட்கார்றதுக்கு சேர் எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் வெண்ணிலா, இருக்கட்டும்.
ஆஹா, நிக்க வச்சுக்கிட்டே பேசக்கூடாதுல்ல, நான் போய் சேர் எடுத்துட்டு வரேன், இருங்க. முத்து, என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு ஒண்ணும் வேணாம் வெண்ணிலா.
ஏன் எங்க வீட்ல எல்லாம் ஒன்றும் சாப்பிட மாட்டீங்களா? ஏன் கேட்குறேன்னா, அன்னைக்கு மாமா வந்தப்பவும் அப்படிதான், நான் டீ போட்டு கொடுத்தேன், குடிக்கவே இல்லை.
அப்படி இல்ல ப்ரோ, பொதுவா வெளியே எங்கேயும் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. நானும் அப்படிதான்.
இது உங்க வீடு தானே?
நீ அங்க நம்ம வீட்டுக்கு வந்ததும் செஞ்சு கொடு, சாப்பிடுறேன். என்ன?
சரி. முத்து, நான் உங்களை முத்துன்னு கூப்பிடலாமா, இல்லைன்னா என்னங்கன்னு கூப்பிடணுமா?
நீ அப்படியும் கூப்பிடுவ இப்படியும் கூப்பிடுவ தானே வெண்ணிலா, என்ன புதுசா கேக்குற?
இல்லை, அன்னைக்கு நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அதை பார்த்துட்டு எங்கள் பக்கத்து வீட்டு பரிமளாக்கா உங்கள் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதான் கேட்குறேன்.
உனக்கு எப்படி கூப்பிட பிடிக்குதோ அப்படி கூப்பிடு.
ம். பேபி, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
அதுதான் உனக்கே தெரியுமே, நீ தான் ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்பியே.
அது நானா கண்டுபிடிச்சது. நீங்கள் உங்கள் வாயால் சொன்னால் அது எனக்கு இன்னும் நல்லா இருக்கும்ல. நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் எல்லாம் செஞ்சு பழகிக்குவேன்.
அப்படிலாம் ஸ்பெசிஃபிக்கா ஒன்றும் இல்லை வெண்ணிலா, நீ என்ன செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
இவர் ஏன் நம்மக்கிட்ட முன்ன மாதிரி பேசவே மாட்டேங்கிறாரு? என்ன கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறாரு. இவர் இப்படியெல்லாம் இருக்கவே மாட்டாரு.
என்ன யோசிக்கிற வெண்ணிலா?
வேண்டாம் வெண்ணிலா, கேட்டுறாத. அன்னைக்கே கல்யாண மண்டபத்தில் வச்சு கேட்டதுக்கே சத்தம் போட்டாரு. முத்து,
ம்,
நானா பேசிக்கிட்டு இருக்கேன். நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க.
என்ன பேசணும்?
என்கிட்ட பேசணும், என்னை பார்க்கணும்னு தானே வந்திருக்கீங்க. அப்போ நான் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க. நீங்க பேசுங்க, நீங்களும் ஏதாவது கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்பவும் பிடிக்குமா?
எப்பவும் பிடிக்கும், எப்படி இருந்தாலும் பிடிக்கும்.
எப்படி இருந்தாலும் பிடிக்குமா?
ஆமா, என் முத்து எப்படி இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் உன்னை கொஞ்சினா?
பிடிக்கும்.
கெஞ்சினா?
பிடிக்கும்.
கோவப்பட்டா?
பிடிக்கும்.
சிரிச்சா?
பிடிக்கும்.
முறைச்சா?
பிடிக்கும்.
சோ நான் என்ன செஞ்சாலும் உனக்கு பிடிக்கும், அப்படித்தானே?
ஆமா.
அதுல இருந்து மாற மாட்டேன்.
மாறவே மாட்டேன்.
முத்து.
ம்?
இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணி பேசினது உங்க அக்கான்னு உங்களுக்கு தெரியும் தானே? அப்போ எனக்கு தெரியாதுல்ல. நான் அப்படி யாருன்னே தெரியாதவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படி நடந்துக்கிட்டதுனால உங்களுக்கு என் மேலே கோவமா?
நான் கோவப்பட்டேன்னு சொன்னா என்ன செய்ய போற?
இனிமே அப்படி செய்ய மாட்டேன். என்ன பண்ணணும்னே தெரியல. ஏதாவது பண்ணி எப்படியாவது நம்ம கல்யாணம் நடந்துராதான்னு ஒரு நினப்பில் தான் அப்படி பண்ணிட்டேன். இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீ அப்படியெல்லாம் பண்ற ஆளே கிடையாது, யார் சொல்லி இப்படி பண்றேன்னு கேட்டேன்ல. நான் கேட்கும் போதே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
சொன்னா நீங்கள் திட்டுவீங்கல்ல, சும்மாவே என்னை திட்டிக்கிட்டே தான் இருப்பீங்க. அப்புறம் இதுதான் சாக்குன்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு என்னை திட்டி அடித்தா கூட பரவாயில்ல, விட்டுட்டு போயிட்டீங்கன்னா?
என் பேபி, நான் உன்னை திட்டி அடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா உன்னை விட்டுட்டு போக கூடாது. ம்
ஆமாம், எது பண்ணுறதா இருந்தாலும் என் பக்கத்தில் இருந்துக்கிட்டே பண்ணணும். அடித்தாலும் சரி திட்டுனாலும் சரி, என்னை விட்டுட்டு மட்டும் போகக்கூடாது.
பேபி இங்க வா.
என்ன முத்து?
என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
இதை எத்தனை தடவை தான் கேட்பீங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க பாருடா தம்பி, ஒரு பொண்ணு நம்ம மேல கண்மூடித்தனமா அன்பு வச்சாலும் சரி, முட்டாள்தனமா அன்பு வச்சாலும் சரி, அந்த அன்புக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்டா. அவ என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா ப்ரோ. அவ எனக்கு ஸ்பேஸ் கொடுக்கவே மாட்டேங்கிறா, எனக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறா. அடே நீ ஆம்பளடா, உன் இஷ்டத்துக்கு எது வேணாலும் நீ பண்ண முடியும். ஆனா அந்த பொண்ணு அப்படியா? அவங்க அப்பா இஷ்டத்துக்கு தான் அந்த பொண்ணு பண்ண முடியும். நீயும் ஒரு நல்ல முடிவு சொல்ல மாட்டேங்கிற. அவங்க அப்பாவும் கல்யாணத்துக்கு நெருக்கிறாருன்னா அந்த பொண்ணு வேற என்னதான்டா பண்ணும்? இங்க பாருடா தம்பி, ஒரு பொண்ணு நீ நேசிக்கிறியா இல்லையான்னே தெரியாம உன்னை நேசிச்சுக்கிட்டு உன்னை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்குன்னா அது சாதாரண விஷயம் இல்ல. நீ அந்த அன்பை மட்டும் பாரு, அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற மத்த எந்த குறையையும் பார்க்காத. யார்கிட்டதான் குறை இல்ல? நான் குறையெல்லாம் பெருசா பார்க்கல ப்ரோ, என்னால அவ கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு தானே போறேன். உனக்கு தெரியாதா? தெரிஞ்சும் ஏன் இப்படி பேசுற? இங்க பாருடா தம்பி, உன் அண்ணன் நான் சொல்றேன், உன்னை பத்தி உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். உன்னால அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தவே முடியாது. அதையும் மீறி நீ கஷ்டப்படுத்தினேனா அதை தாங்கிறதுக்கு உன்னாலேயே முடியாது. அதுதானே ப்ரோ என் பிரச்சனையே. தம்பி, இது உனக்குன்னு இல்லடா, ஊர்ல இருக்கிற நிறைய ஆம்பளைங்களுக்கு இதுதான் பிரச்சனை. ஏதாவது ஒரு கோவத்துல பொண்டாட்டியை அடிக்கிறது, அதுக்கப்புறம் அதை தாங்க முடியாம அவங்களே போய் சமாதானப்படுத்துறது. இதுதான்டா இன்னைக்கு நாட்டுல நிறைய புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. என்ன நீ கொஞ்சம் வேற மாதிரி அடிக்க மாட்ட, அவ்வளவுதான்.
இன்னும் சொல்ல போனா உன்னை விட அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாதான் இருக்கு. அந்த பொண்ணு எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுது, உதாசீனப்படுத்தி பேசுதுன்னு சொல்றீல, எதுக்காகவாது உன்னை உதாசீனப்படுத்தி இருக்கா? உன்னை எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கா? உனக்காக தான் மத்தவங்கள அப்படி பண்ணுது. அப்போ உனக்காக அந்த பொண்ணு என்ன வேணாலும் செய்யறதுக்கு ரெடியா இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? நீ மட்டும் உன் மனசுல இருக்கிற பயம், தயக்கம், கோவம், திமிரு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த பொண்ணை வேற மாதிரி பார்க்க ஆரம்பி. அதை விட்டுட்டு ஏதாவது பண்ணுனியோ. ட்ரை பண்றேன் ப்ரோ. ஆஹா, முயற்சி பண்றேங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. உன்னால முடியணும். அப்படி முடியும்னா மட்டும் மேற்கொண்டு கல்யாணத்துக்கு என்ன உண்டோ அதை பார்ப்போம். இல்லைன்னா பரிசம் போட்டது பரிசம் போட்டதாவே இருக்கட்டும். நீ ஊரை பார்த்து போய் சேரு. அதையும் மீறி எனக்கு தெரியாம ஏதாவது பண்ணுன அப்புறம் அண்ணன் சொன்னதை செஞ்சிருவேன். ப்ளீஸ் ப்ரோ, நான் ட்ரை பண்றேன். பாத்துக்கோ.
முத்து, முத்து, நம்ம கல்யாணத்தை பத்தி கனவு காங்குறீங்களா? முத்து.
ஆ பேபி.
கல்யாண கனவா?
ஆமா ஆமா பேபி, கல்யாணத்தை பத்தின கனவு தான்.
நானும் இப்படிதான் உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் கனவு கண்டுக்கிட்டே தான் இருக்கேன் கல்யாணத்தை பத்தி.
Nila baby,
ம்.
I love you baby.
Love you Muthu.
நான் என்னையும் மீறி உன்கிட்ட ஏதாவது ஹார்ஷா பிஹேவ் பண்ணா என்னை மன்னிச்சிரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் தான் சொல்கிறேனே எனக்கு உங்களை பற்றி தெரியும்னு. நீங்கள் எப்போ என்ன பண்ணுவீங்க எல்லாம் எனக்கு தெரியும். நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
நிஜமா?
நிஜம்மா. நான் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எதுக்காகவும் உங்களை மாற்றிக்க வேண்டாம். அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எப்பவும் போலவே இருங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இப்படி இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எப்பவும் என்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசலை. எப்பவும் என்னை எப்படி கூப்பிடுவீங்க? பப்பரமிட்டா அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போல்லாம் அப்படி சொல்கிறதே இல்லை.
அப்படி சொல்லணுமா?
அதுதான் ஒரிஜினல் முத்து.
Nila baby.
என்ன முத்து?
I am so sorry.
சரி.
பப்பரமிட்டா பப்பரமிட்டா, I love you பப்பரமிட்டா.
Love you Muthu.
நீ என் பக்கத்துல வா.
என்னம்மா?
ம். என் நிலா பேபி, செல்ல பேபி.